Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What. Saravanan Meenatchi புகழ் ரக்ஷிதா பற்றி தெரியாத பத்து விஷயங்கள். சரவணன் மீனாட்சி புகழ் ரக்ஷிதாவை பற்றி அறியாத சில சுவாரஸ்யமான தகவல்கள் இதோ. ரக்ஷிதா மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கன்னட மண்ணில் பிறந்திருக்கிறார். பள்ளி படிப்பை முடித்த இவர் master degree of journalism and mass communication பட்டப்படிப்பு முடித்திருக்கிறார். தொடர்களில் நடிக்க வருவதற்கு முன் இவர் கன்னட தொலைக்காட்சியில் விஜேவாக ராணி மகாராணி, ஸ்டார் சுவிருசி போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இளவரசி என்ற தொடர் மூலம் தமிழில் அறிமுகமான இவங்க பிரிவோம் சந்திப்போம் என்ற தன்னுடைய இரண்டாவது தொடரிலேயே கருப்பு மேக்கப் போட்டு நடித்திருப்பார். இது தவிர மசாலா குடும்பம் என்ற தொடரில் நடித்திருக்கிறார். ஆனால் இவருக்கு பெயர் வாங்கி கொடுத்த தொடர் சரவணன் மீனாட்சி. இப்போது அதில் வெற்றிகரமாக நடித்து வருகிறார். வேறு நிறைய ஒப்பந்தங்கள் இருந்ததால் முதல்ல இவங்க சரவணன் மீனாட்சியில நடிக்க மறுத்திருக்காங்க. ஆனா இந்த கதாபாத்திரத்துக்கு இவர்தான் சரியாக இருப்பார் என்று அத்தொடர் குழுவினர் எண்ணியதால் ஒப்புக்கொண்டுள்ளார். சின்னத்திரையை தொடர்ந்து இவர் ராதா மோகன் இயக்கிய உப்பு கருவாடு படம் மூலம் திரைப்படத்தில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பதினான்கு விஜய் அவார்டில் சிறந்த நாயகியாக தேர்வானார். ஆனால் அவங்களுக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தில் தான் இந்த விருது கிடைத்தது. இவங்க கன்னடா, தெலுங்கு, தமிழ் என மூன்று மொழிகளிலும் பத்திற்கும் மேற்பட்ட வெற்றியான தொடர்களில் நடித்திருக்கிறார். தி சென்னை சில்க்ஸ் மதுரை கடை விளம்பரம் தான் இவர் நடித்த முதல் விளம்பரம். பிரிவும் சந்திப்போம் தொடரில் நடித்த போது அந்த தொடரில் நடித்த தினேஷை காதலிக்க இருவரும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி திருமணம் செய்து கொண்டனர். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கார்டனிங். சுவாதி சினுக்குழி என்ற சீரியல் மூலம் இவங்களுக்கு தெலுங்கிலும் நல்ல பெயர் கிடைத்தது. கன்னடத்தில் மெகா மந்த்ரா என்ற தொடர் மூலம் தன்னுடைய திரைப்பயணத்தை தொடங்கிய இவர் தொடர்ந்து சவிகனசு, பண்டி பரதவ கலா, மானை ஒண்டு மூறு பகிலு, சுப்ரபாதா போன்ற தொடர்களிலும் நடித்திருக்கிறார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine Field dot com. Entertainment is what we do. What we do.